வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில ஒரு அதிர்ச்சி ஸ்டோரி சொல்றேன். ஒரு முதலமைச்சருடைய வீட்டுல வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு மர்ம நபர் முதலமைச்சருடைய முடிய புடிச்சு இழுத்து போட்டு அடிச்சுட்டு தப்பிக்க முடியும்னா என்ன சட்ட ஒழுங்கு இருக்கு? எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டுருச்சு, ஐயோ தமிழ்நாட்டுல மனுஷன் வாழ முடியாது, ஐயோ தமிழ்நாட்டுல இருக்க முடியாது, ஐயோ தமிழ்நாட் எம்புட்டு உருட்டுற, ம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கிறதா சொல்ற இந்த கும்பலை பார்த்தா நான் கேள்வி கேட்கிறேன். டெல்லியினுடைய முதலமைச்சர் ரேகா குப்தாவினுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவரை குடுமைய புடிச்சு அடிச்சிருக்கிறான் ஒருத்தன். சட்ட ஒழுங்கு குறித்து இந்த இந்த கும்பல் நம்ம கிட்ட எல்லாம் கேள்வி கேட்க கூடாது. இங்க தெருவுல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா கூட மொத்த மாநிலமும் களத்துக்கு வரும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் பார்க்காத, தப்பு தப்பு தான் சொல்லி ரோட்டுக்கு வர்ற கூட்டம் நாங்கெல்லாம். ஆனா டெல்லியில சட்ட ஒழுங்கு சிரிப்பா சிரிச்சு சந்தி சிரிச்சு ரயில்ல ஏத்தப்பட்டிருக்கு. நாங்க தான் உலகத்துக்கே சௌகிதார்னு சொல்ற மோடி இருக்கிற மாநிலத்துக்குள்ள யூனியனுக்குள்ள அந்த மாநிலத்தின் அந்த யூனியனினுடைய முதலமைச்சர் வீட்டுக்குள்ள புகுந்து அடிச்சிருக்கானுங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏன் நேத்து குறை தீர்ப்பு நாள், முதலமைச்சர் மக்களுடைய குறைகளை நேற்று நிறைய கேட்பாங்களாம். இந்த படம்லாம் ரொம்ப நல்லா போடுவானுங்கல்ல. ஏன்னா இந்த அம்மா வந்த பிறகுதான் தமிழர்களுடைய குடியிருப்பு பல ஆயிரம் குடியிருப்புகளை உடைச்சு காலி பண்ணி அவங்கள பூரா ஊருக்கு வெளியே தூக்கி எறிஞ்சாங்க. எல்லாருக்கும் வீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு பேருக்கு வீடை கொடுத்துட்டு மத்தவங்களை எல்லாம் ரோட்ல இருக்க வச்சுட்டாங்க. ரோட்ல மெத்தையை வச்சு நம்ம ஆளுங்க படுத்து கிடக்குறாங்க. புரியுதா? இந்த யோகியவதி தான் முதலமைச்சரா இருக்கிறாங்க. இவங்க முதலமைச்சரா வந்ததுல இருந்தே அங்க மசூதிகள் இடிக்கப்படுகிறது, இஸ்லாமியர்கள் வீடுகள் இடிக்கப்படுகிறது, தமிழர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது, எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுது. ரோடு சரியில்லை, டாய்லெட் சரியில்லை, ஸ்கூல்ல போட்டு ஒரு ஒருத்தனை அடிச்சுக்கிறான். அப்படியே டோட்டலா டெல்லியை மாத்திட்டாங்க இந்த அம்மா வந்ததுல இருந்து. கெஜ்ரிவால் இருக்கும்போது பள்ளிக்கூடம் அவ்வளவு ஸ்டாண்டர்டா இருந்துச்சுங்க. எல்லா மாநிலத்தில இருந்தும் கெஜ்ரிவாலுடைய அந்த பள்ளிக்கூடத்தை போய் பார்க்க டீம் போயிருக்கிறாங்க. நம்மளும் போயிருக்கோம். இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க. அப்ப நல்ல விஷயத்தை செஞ்சு கல்விக்கு ஒரு பெரிய இதாகவும் குடிதண்ணீரை இலவசமா மின்சாரத்தை இலவசமா கொடுத்து வேற லெவல் அஸ்தினாரு. ஆனா அவர் செஞ்ச ஒரே முட்டாத்தனம் என்ன அப்படின்னா, தெளிவா பிளான் பண்ணி காங்கிரஸோட கை கோர்த்து நின்றிருந்தாருன்னா இந்த முறை அவர் தான் ஆட்சி அமைச்சிருப்பார். ஏன்னா congress ஓட்டையும் அவர் அவருடைய ஓட்டையும் சேர்த்து கூட்டி பார்த்தா மொத்த தொகுதியை அவங்க அடிச்சு தூக்கியிருப்பாங்க.
ஆனா ரொம்ப தெளிவா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுனால போற போக்குல அவர் ஒரு குற்றவாளி, அவர் ஒரு ஊழல்வாதி என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சு அங்க ஜெயிச்சிருச்சுங்க பாஜக கும்பல். இப்ப எனக்கு என்னன்னா, இந்த அம்மா ஒன்னும் அவ்வளவு யோக்கியம் இல்ல. ஒரு குறை தீர்ப்புனால வச்சு மக்களை எல்லாம் சந்திச்சு மக்களுடைய குறைகள்லாம் சீனு தான், பூரா சீனு தான். அந்த குறை தீர்க்கிற நாள் நேத்து நடந்திருக்கு. நிறைய பேரு நேரடியாக முதலமைச்சரை சந்திச்சு குறைகளுக்கான அந்த என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் எழுதி மனுவா கொடுக்குறாங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்படி மக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு ஏரியாவில மக்களை அமர வச்சு அவங்ககிட்ட இருந்து வாங்குறது வழக்கம் இவருக்கு. அப்படி அவங்க வீட்டுக்குள்ளேயே எல்லாரையும் உட்கார வச்சிருக்கிறாங்க. அங்க பாதுகாப்பு பயங்கரமா பலப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அம்மா உட்காந்துட்டு எல்லாரோட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு இடையில நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வர்றாரு. வந்து கையில சில ஆவணங்களை வச்சு எனக்கு இது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த அம்மா முடிய பிடிச்சி இழுத்து போட்டு பலார் பலார்னு நாலு அற அரைஞ்சிட்டாரு. முதல்ல அது தவறு. யாரா இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் அப்படின் போது முதல்ல பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அவங்க மக்களை நேரடியா சந்திக்கிறாங்கன்னா கூடுதலா காவலர்கள் அங்க இருந்திருக்கணும். அதுவும் அவங்ககிட்ட இல்ல. மூணாவது, உங்களுக்கு எவ்வளவு வெறுப்பு இருந்தாலும் அடிக்கிறது இல்ல தீர்வு, அவங்கள காலி பண்ணி அரசியலற்றவர்களா மாற்றுறது மட்டும்தான் தீர்வு. இன்னைக்கெல்லாம் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நமக்கு இருக்கிற கொலை வெறிக்கு பாஜக காரன் ஒரு வீடு மிஞ்சாது, அமுட்டடி அடிக்கலாம். ஆனா நம்ம நோக்கம் அது இல்ல. அவனே ஒரு விக்டிம் தான். பாஜகவுல இருக்கிறான் பாருங்க, அத்தனை அடியாள்களும் உண்மையிலேயே பரிதாபத்திற்குரியவர்கள். அவங்க ஒரு நல்ல அரசியல் தெரியாம, மூல வளர்ச்சி இல்லாம அவன் போய் எங்க கட் பண்றான், நல்ல அரசியல் தெரியாம மரகண்டு போய் அவன் பாஜகவுக்கு அடியாளா உட்கார்ந்துருக்கான். அவன் மேல போய் கோச்சு என்ன பண்ண, வேறெல்லாம் வெட்டணும், அந்த வேலையை நம்ம பார்ப்போம். போய் அடிக்கிற வேலையை பார்க்க மாட்டோம், அந்த போ அந்த கேவலமான வேலையை நம்ம பார்க்க மாட்டோம், யாருக்கும் போனை போட்டு கேவலமா பேச மாட்டோம். இது எல்லாத்தையும் பாஜக செய்வான். சில சமயத்துல அப்படி சிக்கிக்கிட்டு அடி வாங்கிட்டு கிடப்பானுங்க. அப்படிதான் அந்த அம்மா முடிய இழுத்து போட்டு, முடிய குடும்பிய பிடிச்சி இழுத்து போட்டு பலார் பலார்னு அரைஞ்சிருக்கான். அப்புறம் ஓடி வந்து போலீஸ்காரங்களும் இருந்தாலும் சுத்து போட்டு தூக்கிட்டு போய் நாலு சாத்து சாத்திருக்காங்க. என்னடான்னு சொல்லி வந்தா இதுல என்னென்ன காரணம் சொல்லியிருக்கான்னா விதவிதமா சொல்லியிருக்கான். ஒண்ணு, நாட்டை சீரழிச்சிட்டீங்க, ஓட்டை வந்து இது பண்ணிட்டீங்க, எங்க ஓட்டெல்லாம் திருடிட்டீங்க, இப்படி சொல்லியிருக்கான். இன்னொன்னு, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் புடிச்சு ஜெயில வச்சுட்டீங்க. யாரு, குஜராத்ல இருந்து வந்திருக்காப்புல இந்த ஆளு, ராஜ்கோட் பகுதியில இருந்து வந்திருக்கான் குஜராத்காரன். அப்ப உள்ளூர்ல குஜராத்துக்குள்ள இருக்கிறவன் படாத பாட்டு தான் பத்திருப்பான். அந்த ஆளு இந்து வேற. ஒரு இந்து குஜராத்காரன் உள்ள நுழைஞ்சு அடிக்கிறான்னா அவன் பல காரணம் சொல்றான். எங்க வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, எங்க நாட்டை கெடுத்துட்டாங்க, எங்க ஓட்டை திருடிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் என்ன சொல்றான், என் நண்பர்களை பிடிச்சி ஜெயில போட்டாங்க, எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு உட்கார்ந்து அழுதுருக்கான். கடைசியில அவனை பிடிச்சிட்டு போய் நாலு தட்டு தட்டி இன்னைக்கு ஜெயில போட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அற சட்ட ஒழுங்கை குறித்து வாய்கிழிய பேசுகிற பாஜக கும்பலுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், உங்களுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கிறதா?
ஒரு பிரைம் மினிஸ்டர் மேல செருப்பை கழட்டி அடிச்சாங்க, அதை கேட்க வக்கு இல்ல, நீங்க சவுக்கிதார்னுவீங்க. ஒரு முதலமைச்சரை குடுமியை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்திருக்காங்க, அதை தட்டி கேட்கவோ அதை பாதுகாக்கவோ உங்களுக்கு வக்கு இல்ல. ஆனா கேட்டா அந்த உலகத்தவே நாங்க தான் நட்டமா நிக்க வச்சிருக்கோம், நாங்க தான் பாதுகாக்கிறோன்றீங்க. தமிழ்நாடு அரசியல் கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இங்க நாங்க நல்லாதான் இருக்கோம். நிச்சயமா எல்லா ஊர்லயும் அங்கங்க நடக்கத்தான் செய்யும். ஆனா அது நடக்காம பாத்துக்கிறதுக்கான ஒரு ஊரா நாங்க இருக்கோம். தப்பு நடக்கிற போது தட்டி கேட்கிற ஒரு ஊரா நாங்க இருக்கிறோம். ஒரு அடுத்து ஒரு தப்பு வராம என்ன செய்யலாம்னு யோசிக்கிற ஒரு ஊரா இருக்கோம். அதுக்கான சட்டத்தை திருத்தி சட்டமன்றத்துல அதுக்கான வேலைகளையும் நாங்க பாக்குறோம். இது எல்லாம் நம்ம செய்யறோம். ஆனா சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. முதலமைச்சரை குடுமையை பிடிச்சி இழுக்கிற ஊர்ல, போட்டு மிதிக்கிற ஊர்ல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பா இருக்குன்னு இந்த கம்ம இந்த கும்பல் திரும்ப திரும்ப நம்ம நம்ப வைக்க பாக்குது. வேற எங்கேயாவது போய் சொல்லுங்க, எங்களுக்கு எங்க ஊர் எப்படி இருக்குன்னு தெரியும். எங்க பிரச்சனைன்னு வந்தா மல்லு கட்டவும் நிப்போம், சுயமரியாதைன்னு வந்துச்சுன்னா ஊருக்காக எதையும் செய்வோம்.